வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பத்து வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அறிவிக்கப்பட்ட ஜனவரி பத்து இன்று வந்தடைந்தது. இன்றைக்கு காற்று சுழற்சியானது இலங்கைக்கு கிழக்கு புறம் நெருங்கி இருக்கிறது. நாளை இலங்கையை தொட்டுவிடும். அதாவது கிழக்கு பகுதி இலங்கையோட திரிகோணமலை கல்முனை இடைப்பட்ட பகுதிக்கு நெருக்கமாக அமைந்து பிறகு இலங்கைக்கு தெற்கு புறம், அதாவது பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இலங்கைக்கு தெற்கு புறம் சென்று பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை இலங்கை மற்றும் குமரிக்கடல் இடைப்பட்ட மன்னார் வளைகுடாவின் தெற்கு புறம் சென்று பொங்கல் மற்றும் மாட்டு பொங்கல் தினத்திலே மாலத்தீவு மற்றும் குமரிக்கடல் பகுதியிலே நீடிக்கும். அதே நேரத்தில் பொங்கல் மற்றும் மாட்டு பொங்கல் தினத்தில் மேலும் ஒரு காற்று சுழற்சி இலங்கைக்கு கிழக்கு புறம் வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள், அதாவது பொங்கல் தினத்திலும் மாட்டு பொங்கல் தினம் மற்றும் அடுத்த நாள் காணும் பொங்கல் தினத்திலும் இலங்கைக்கு கிழக்கு தென்கிழக்கு தெற்கு புறமாக அமையக்கூடிய காற்று சுழற்சி பொங்கல் தினத்திலும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம். ஆக அடுத்தடுத்த இரண்டு காற்று சுழற்சிகளும் மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியை நோக்கி விலகி சென்றாலும் மழை பொழிவு, தூறல், சாரல் எல்லாம் குழப்பமான வானிலை பொங்கலுக்கு பிறகும் தொடரும். ஆனால் இடைவெளி இருக்கும். அதாவது குழப்பமான வானிலை தான் பொங்கலுக்கு பிறகு ஓரிரு நாள் இடைவெளி கொடுத்து மீண்டும் அடுத்த மழை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தொடங்குகிறது. இது தலைப்புச் செய்தியாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆக இன்றைக்கு கடலோரம் தூறல், நாளையும் தூறலாம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை முதல் கடலோரம் நினைக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை முதல் பரவலாகும் மழை அனைத்து மாவட்டங்களுக்கும். இப்படி மழை பொழிவானது பொங்கல், அதாவது காணும் பொங்கல் பதினாறாம் தேதி வரை இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். அது தொடர்பான விரிவான அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். பதினேழு பதினெட்டு ரெண்டு நாள் இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இடைவெளி கொடுத்தாலும் குழப்பிக்கொண்டே தான் இடைவெளி இருக்கும். அடுத்தது அந் அடுத்த நிகழ்வு பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஒரு வாரம் இடைவெளி கொடுக்கும் என்றும் சரியாக ஒரு வாரம் அமைந்திருந்திருக்கிறது. அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி மழைப்பொழிவை கொடுத்து, இரண்டாம் தேதி மழைப்பொழிவை கொடுத்து, ஒரு வாரம் இடைவெளி கொடுத்து மீண்டும் ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் எதிர்பார்த்தது பத்தாம் தேதி நேற்றைக்கே ஒன்பதாம் தேதி மேகங்கள் சூழத் தொடங்கி குழப்பமான வானிலை நிலவியது. இன்றைக்கும் நாளைக்கும் இந்த குழப்பங்களும் தூறல்களும் சாரல்களும் இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை முதல் நல்லதொரு மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது.
அதாவது மழையோட தொடக்கம் முதலிலே டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் தொடக்கம். முதல்ல டெல்டா, அதனைத் தொடர்ந்து சில மணி நேரங்களிலே டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கே இருக்கக்கூடிய ராமேஸ்வரம், அதற்கு அடுத்து சில மணி நேரங்களிலே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட வடகடலோரம் மற்றும் புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை உட்பட. ஆக ஞாயிற்றுக்கிழமை ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களிலே மழை தொடங்கிடும். ஞாயிற்றுக்கிழமை மாலை இரவிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கினோம். ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் இந்த காற்று சுழற்சி இங்கே இருக்க, வட இந்திய நிலப்பகுதிகளில் ராஜஸ்தான் மற்றும் குஜராத் பகுதியில் ஒரு காற்று சுழற்சி வந்து அமைய, அது மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேச பகுதியை பகுதியில் நீடித்து கொண்டு கிழக்கு வடகிழக்கு காற்றை தன் பக்கம் ஈர்க்க, கிழக்கு காற்று தமிழ்நாட்டுக்கு வரும், வடகிழக்கு வடக்கு காற்று தன் பக்கம் கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளும் என்பதனால வரக்கூடிய பொங்கல் தினத்திலே, பொங்கல் தினத்திற்கு முன்பு போகி பண்டிகை தினத்தில் கூட குளிர் குறையும். நேற்றே குளிர் குறைந்துதான் இருக்கிறது. கடந்த சில நாட்களை ஒப்பிடும் பொழுது நேற்றைக்கு குளிர் குறைவு. நேற்றைக்கு நேற்றைய விட இன்றைக்கு குளிர் குறைவாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை இன்றைக்கும் நாளைக்கும் குளிர் காணப்பட்டாலும் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு குளிரானது குறையும், மழையானது கூடும். ஞாயிறு திங்கள் இரண்டு நாளும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும், திருவள்ளூர், அதாவது ஆந்திர எல்லையோரம், ஏன் திருவள்ளூரையும் தாண்டி நெல்லூர் வரை, திருப்பதி வரை மழை பொழிவை கொடுக்கும். காரணம், காற்றை அதாவது வட இந்திய வட இந்திய நிலப்பகுதியில் நீடித்துக் கொள்ள நீடிக்க போகிற அந்த காற்று சுழற்சி கிழக்கு வடகிழக்கு வடக்கு காற்றை தன் பக்கம் ஈர்த்தாலும் கிழக்கு காற்று தமிழ்நாட்டிலும் குளிர்காற்றுகள், அதாவது இருவேறு குளிர்காற்று வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி திரும்பும் என்பதனால குளிர்காற்று அளவாக கிடைத்து மழை பொழிவிற்கு சாதகம் அமையும். இதன் காரணமாக ஒற்றை குளிர்காற்று மட்டும் இருந்தால் கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூரு உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழை பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இல்லாமல் போய்விடும். ஆனால் குளிர்காற்றை கட்டுப்படுத்தி வட இந்திய நிலப்பகுதிக்கு ஈர்க்கக்கூடிய ஒரு செட்டிங் செட்டாக போகிற காரணத்தினாலே அது ஆந்திர எல்லையோரத்திற்கும் கர்நாடக எல்லையோரத்திற்கும் கேரள எல்லையோரத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அங்கேயே மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்றால் அப்ப டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கெல்லாம் இன்னும் கூடுதல் மழை காத்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கும் மழைக்கு வாய்ப்பு அமைகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுல பெரும்பாலான மாவட்டங்கள்ல மழையை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். வடக்கேயும் தெற்கேயும் வெள்ளம் பாதித்த மாவட்டங்களாக இருந்தாலும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் பல்வேறு மாவட்டங்களிலே மழை தேவை இருக்கிற பொழுது இப்பொழுதைக்கு அறுவடை நேரமாக இருக்கிற காரணத்தினாலே இப்பொழுது மழை அச்ச உணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களிலே தற்பொழுது அடுத்தடுத்து வரக்கூடிய மூன்று சுழற்சிகள், மாத இறுதியில் வரக்கூடிய சேர்த்தா நாலு சுழற்சிகள், அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் இடைவெளி ஓரிரு நாள் கொடுத்தாலும் ஒவ்வொரு மழையும் அச்சப்படுத்துகிறது. அதாவது நெற்கதிர்களை சாய்த்து விடுமோ, அறுவடைக்கு இடையூறு கூடுதலாக கொடுத்து விடுமோ, டயர் இன்ஜின் கொண்டு அறுக்க முடியாமல் செயின் இன்ஜின் கொண்டு அறுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளி விடுமோ என்று விவசாயிகளை அச்சப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நாளை நாளை மறுநாள் தொடங்கக்கூடிய மழை இன்றைக்கே தூறலாக தொடங்கி ஞாயிறு திங்கள் ரெண்டு நாளும் கனமழை பொழிவை கொடுத்தாலும் பரவலாக மிதமான மழைப்பொழிவு இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பொழிவு இருக்கும். ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பொழிவும் இருக்கும். ஆக ஒரு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் கூட மழைப்பொழிவு ஞாயிறு திங்கள்ல அமையலாம். ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமையில பத்து சென்டிமீட்டர் கூட அமையலாம். அது எல்லோருக்கும் அமையாது. முப்பத்தி எட்டு மாவட்டங்கள், புதுச்சேரி காரைக்காலையும் சேர்த்தா நாற்பது மற்றும் கேரளா, தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம் சேர்த்த அத்தனை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நிலப்பகுதிகளில் ஏதேனும் சில இடங்களிலே கன மிக கன மழைப்பொழிவு அமையும். ஆகவே அது எங்குனாலும் அமையலாம். வெப்பமான பகுதிகளில் அந்த மழைப்பொழிவு அமையும். ஆக இரு காற்று இணைவு எங்கே அமைகிறதோ இணைகிறதோ அங்கே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது வரக்கூடிய பனிரெண்டு பதிமூன்று இரண்டு நாளும் பல்வேறு மாவட்டங்களிலே நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மாவட்டத்திற்கு இவ்வளவு மழை பெய்யும் என்று சொல்ல முடியாது. ஆனால் அனைவருக்கும் மழை இருக்கிறது. குறைந்தபட்ச மழை, மிதமான மழை. அனைவருக்கும் மழை இருக்கிறது. குறைந்தபட்சம் லேசான மிதமான மழைப்பொழிவை எதிர்நோக்குங்கள். ஆனால் ரொம்ப குளங்களை நிரப்பும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். அப்படிப்பட்ட நிகழ்வு அல்ல இப்பொழுது வந்திருப்பது. நேரடியாக கடந்து செல்லும் நிகழ்வு கூட கிடையாது. இலங்கைக்கு கிழக்கு புறம் வந்து தென்கிழக்கு புறம் வந்து தெற்கு புறமாக அது மாலத்தீவு பகுதியை நோக்கி குமரிக்கடல் வழியாக நகரப்போகிற நிகழ்வு. எல்லா நிகழ்வும் அடுத்தடுத்து நகர்ந்தாலும் பத்தொன்பதாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு கடந்து செல்லக்கூடிய நிகழ்வாக தெரிகிறது. அது தமிழக ஊடாக வளிமண்டல சுழற்சியாகவோ அல்லது தாழ்வு பகுதியாகவோ கடந்து செல்லும் என்று எதிர்பார்க்கிறது. அதுல கூட கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். பத்தொன்பது ஜனவரி பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு தேதிகளிலே. இதற்கு பொங்கலுக்கு பிறகு இரண்டு நாள் இடைவெளி கொடுத்து பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழை ஒரு சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் இருக்கிறது. எதிர்பார்க்கப்படுகிறது, வாய்ப்பு இருக்கிறது, இவையெல்லாம் மிக மிக அர்த்தம் உண்டு. காரணம் என்னன்னா, தற்பொழுது பருவம் தப்பி வரக்கூடிய பருவமழை, பருவம் தப்பி வரக்கூடிய குளிர்கால மழை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நேரத்தில் இந்த செட்டிங் கிருஷ்ணகிரி வரைக்கும் நீலகிரி வரைக்கும் மழைப்பொழிவை எட்டி பிடிப்பதற்கு, பெங்களூரு, மைசூரு, திருப்பதி வரைக்கும் மழைப்பொழிவை எட்டி பிடிப்பதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்துவது வட இந்திய நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அது இல்லாவிட்டால் அந்த அளவிற்கு கூட எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்காது. கடலோரம் மட்டும் கொடுத்துவிட்டு தென்கடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டும் வடகடலோரத்திற்கு கூட அளவாக கொடுத்துவிட்டு சென்று இருக்கும். ஆனால் இப்பொழுது செட்டிங் நன்றாக செட்டாகி இருக்கிற காரணத்தினாலே நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த நேரத்தில் அறுவடை விவசாயிகள் கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை எடுத்திருக்க வேண்டும். முன்னெச்சரிக்கை என்ன? முதிர்ந்த நெல் தானியங்களை விரைந்து அறுவடை செய்திடுங்கள். நேற்றைக்கு கூட நிறைய பேர் என்னிடம் கேட்டார்கள், சார் முதிர்ந்து விட்டது அறுவடை செய்யலாமா? அறுவடை செய்யுங்கள் ஐயா.
மழை வரப்போகிறது. மழை வந்தால் உங்களுக்கு அறுவடை செய்வதில் இடையூறு ஏற்படும், உங்களை அச்சத்தை ஏற்படுத்தும். முதிர்ந்து விட்டால் அறுவடை செய்ய தாமதப்படுத்த வேண்டாம், அறுவடை செய்யுங்கள் என்று சொல்லியிருந்தேன். இன்றைக்கும் நாளைக்கும் மதியம் குழப்பங்கள் உண்டு. கண்டிப்பாக தூறல் கொடுக்கலாம். ஒருவேளை நனைத்து விட்டால் கவலைப்பட வேண்டாம். நாளை காலை விரைந்து அறுவடை செய்திடுங்கள். நமக்கு மழைப்பொழிவு பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை போகி பண்டிகை அன்றைக்கும் கனமழை காத்திருக்கிறது. அதே போல பொங்கல் மாட்டு பொங்கல் தினத்திலும் மழைப்பொழிவு இருக்கிறது, காணும் பொங்கல் தினத்திலும் மழை இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு மாட்டு பொங்கலுக்கு தெரிகிறது. ஆக மதுரை மாவட்டத்திலும் பல்வேறு பொங்கல் பண்டிகையை மாட்டு பொங்கல் தினத்தில் கொண்டாடக்கூடிய நிலையில அந்த மழைப்பொழிவு மாலை இரவு மழைப்பொழிவு வந்து தூறல் சாரல் இடையூறுகள் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மாட்டுப் பொங்கல் தினத்தில். மேலும் பொங்கல் தினத்திலே பொங்கல் கொண்டாடும் சூரிய நமஸ்காரம் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் கூட, சூரிய வழிபாடு செய்யக்கூடிய அந்த நேரத்தில் கூட மழைப்பொழிவுகள் குறுக்கிடலாம். ஆனால் அது பாதிக்கும் மழையாக அமையாது. சிறிது நேரம் மழைப்பொழிவுகள் குறுக்கிடும் மழைப்பொழிவுகள் பொங்கல் பண்டிகையில் இருக்கும். மாட்டுப் பொங்கலில் தென் மாவட்டங்களுக்கு உறுதியாக இருக்கிறது. காணும் பொங்கலிலே மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அனைத்து உள் மாவட்டங்களிலும் இருக்கிறது. ஆக பொங்கலிலும் மழை உண்டு. பொங்கலுக்கு பிறகு இரண்டு நாள் இடைவெளி உண்டு. அந்த இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுக. மீண்டும் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கனமழை காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு பதினேழு பதினெட்டு ரெண்டு நாள் இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளியை பயன்படுத்திடுக. அதற்கு முன் இருக்கக்கூடிய மழை எதுவும் பாதிக்கும் மழை அல்ல. மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டே இருக்கும், அவ்வளவுதான். ஒதுக்கி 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 ஆங்காங்கே ஆங்காங்கே இருந்து கொண்டே இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், அறுவடைக்கு இடைவெளி பார்த்து அறுவடை செய்திடவும். அதே போல விற்பனைக்காக தயார் விற்பனைக்காக வைத்திருக்கக்கூடிய நெல் தானியங்களை தாழ்வான பகுதிகளில் வைத்து விடாமல் தண்ணீர் புகாதவாறு மூடி பாதுகாத்திடவும். சில பேர் என்ன செய்வாங்க, விற்பனைக்காக வச்சிருக்கக்கூடிய நெல்லை கொண்டு போய் தாழ்வான பகுதியில் கொட்டி வச்சிருவாங்க. ஆக அது நீர் வழித்தடமாக இருக்கும். நீர் ஓடி அதாவது நீர் பாய்ந்தோடு வழித்தடத்தில் கொட்டினால் நெல் தானியங்கள் கொட்டி வைத்திருக்கக்கூடிய இடங்கள்ல தண்ணீர் புகுந்து விடும். ஆகவே நீர் வழித்தடமா, இந்த இடத்தில் நீர் புகுந்து செல்லுமா, எப்படிப்பட்ட இடம் என்பதை பார்த்து நெல் தானியங்களை கொட்டி மூடி பாதுகாத்திட கேட்டுக்கொள்கிறேன். மழைப்பொழிவு உண்டு, குளிர் மட்டுமே என்று நீங்கள் அசாதாரணமாக நீங்கள் இருந்துவிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்து அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்து அறுவடைக்கு இடைவெளி அறிந்து அறுவடை செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.